ஜ vayavilan மத்திய மகாவித்தியாலய அதிபர் திரு கனகராயா அவர்களே வணக்கம். நாங்கள் tamilcnn செய்தி பிரிவிலிருந்து உங்களுடன் தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளோம். தற்போது ஜ vayavilan மத்திய மகாவித்தியாலயம் மீள திறப்பு விழா நடத்தப்பட்ட தொடர்பாக பல்வேறு வகையான கருத்துக்கள் ஊடகங்களில் உலா வருகின்ற இந்த நேரத்தில் முதலாவதாக vayavilan மத்திய மகாவித்தியாலயம் இதுவரை காலமும் கடந்து வந்த துயரமான பாதையினை சுருக்கமாக விவரிக்க முடியுமா?
மத்திய மகா வித்தியாலயமாக ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் தங்கியிருந்து புலமை பரிசிலில் பிரசித்தி அடைகின்ற மாணவர்கள் தங்கியிருந்து படிக்க படிப்பதற்காக திறக்கப்பட்ட பாடசாலை துரதிருஷ்டவசமாக அது இயங்கி வருகின்ற காலத்தில், மிகச் சிறப்பாக இயங்கி வந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாட்டு சூழ்நிலை காரணமாக முதலாவதாக இடம்பெயர்ந்தது.
ஆமாம்
பின்னர் தொடர்ந்து சமாதான காலம் என்று சொல்லி திரும்பி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திரும்பவும் சொந்த இடத்தை போனது.
ஆமாம்
பின்னர் மீண்டும் தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மீண்டும் அது இடம்பெயர்ந்து பல்வேறு இடங்களிலும் இயங்கி, அதாவது புன்னாலக்கட்டுவரில் இயங்கி இருக்குது, குரும்பிராய் இந்து கல்லூரியோடு சேர்ந்து இயங்கி இருக்குது. பின்னர் தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தற்போது இயங்குகின்ற அந்த வளவுக்கு குடிபெயர்ந்தது.
ஆமாம்
தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தற்போது இயங்குகின்ற அந்த வளவுக்கு குடிபெயர்ந்தாலும் மீண்டும் தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போய் தென்மராட்சியில இயங்கியது. ஒரு தென்மராட்சியில எல்லார இடிஎம்எஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலையில இயங்கியது.
ஆமாம்
பின்னர் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்த இடத்துக்கு மீண்டும் திரும்பி வந்தது.
ஆமாம்
மீண்டும் திரும்பி வந்தது என்று சொன்னால் உண்மையாகவே தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் திரும்பி வந்து இந்த வளவிலே ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு சிறிய கொட்டில் போடப்பட்டு பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
ஆரம்பத்தில் அன்று பதினெட்டு மாணவர்களால் வந்து சேர்ந்தவர்கள்.
ஆமாம்
ஆனால் தொடர்ந்து ஆசிரியர்கள், தொடர்ந்து வந்த ஆசிரியர்கள், அதிபர்கள், அதிபர்களுடைய அயராத உழைப்பு தான் இன்றைக்கு இந்த பாடசாலையின் உயர்வுக்கு காரணம் என்று சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு இடம்பெயர்ந்த பாடசாலை இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்களோடு இயங்கிக் கொண்டிருக்கு.
கொண்டு
இடம்பெயர்ந்த பாடசாலை இருந்தாலும் உண்மையாகவே அங்கு உண்மையாகவே அங்கு ஒருவர் வந்து பார்த்தால் ஒரு இடம்பெயர்ந்த பாடசாலை வகுப்பறைகள் மிக நெருக்கம். அங்கே சொந்த இடத்தை போனால் இருநூத்தி நாற்பது பிறப்பு. ஆனால் நாங்கள் இப்போது இருக்கின்ற இடமோ ஒரு பன்னிரண்டு பிறப்பு. பன்னிரண்டு பிறப்பு காணிக்குள்ள இருநூத்தி நாற்பது பிறப்பையும் பன்னிரண்டு பிறப்பு காணியை நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம்.
அடுத்ததாக பாடசாலையின் தற்போதைய வளர்ச்சியும் சொந்த இடத்தில் மீள திறக்கப்பட்டது தொடர்பாக குறிப்பாக அதற்கான சந்தர்ப்பம் எப்படி உருவானது, சொந்த இடத்தில் மீள திறப்பதற்கு அனுமதி.
எவ்வாறு கிடைத்தது, அடுத்ததாக திறப்பு விழா பற்றிய விடயங்களையும் எங்களுக்கு கூறுங்கள்.
பரீட்சை பெறுபவர்களும் சரி அல்லது ஏனைய துறைகளிலும் சரி எங்களுடைய மாணவர்கள் பின்னிற்கவில்லை. இன்றைக்கு இன்னும் சிறந்த பெறுபேற்றை வலிகாமம் வலயத்துல சிறந்த பெறுபேற்றை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் இந்த மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு இப்போ நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் மட்டுமல்ல, அங்கு படிப்பிக்கிற ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் நாங்கள் எப்போ சொந்த இடத்துல போய் சுதந்திரமாக கல்வி கற்போம். இங்கே ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கிறார்கள். பன்னிரண்டு பரப்பு காணிக்குள்ள ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் ஒரு சிறைச்சாலைக்குள்ள அல்லது ஒரு அகதி முகாமுக்குள்ள அடைக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடுதான் இருக்கிறார்கள். அன்று அந்த நிலையில உண்மையாக எங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சது. இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சது. நமது பாடசாலையை சொந்த இடத்தில் சென்று இயக்குவதற்கு அனுமதிக்கப்படுகின்றது என்று படைத்தரப்பினாலே அனுமதி அந்த அறிவித்தல் வந்தது. அன்றிலிருந்து நாங்கள் அன்றைக்கு உண்மையா மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கும் சரி, பெற்றாருக்கும் சரி, அங்கு கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கும் சரி, தங்களுக்கு ஏதோ ஒரு விடுதலை கிடைத்தது என்ற ஒரு அந்த மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்திலே இருந்தவர்கள். அதையொட்டி அடுத்த நாள் நாங்கள் அந்த பாடசாலையை எங்களிடம் கையளிப்பதாக, அரசு தரப்பு எங்களிடம் கையளிப்பதாக கூறி வடமாகாண ஆளுநர், அமைச்சர், இப்படி பலரும் வருகை தந்து, அரசாங்க அதிபர், மாகாண கல்வி பணிப்பாளர், இப்படி பலவேறு இராணுவ உயர் அதிகாரிகள், இவ்வாறு பல்வேறு வகையானோர் வந்து அந்த பாடசாலையை எங்களிடம் கையளித்தவர்கள். அன்றைய நிகழ்வில உண்மையாகவே மிக பெருந்தொகையான மக்கள், அந்த வசாவிளான் மக்கள் எப்போ நாங்கள் எங்களுடைய ஊருக்கு போவோம் என்ற ஒரு இந்த வெளிப்பாட்டை அதை காணக்கூடியதாக இருந்தது. அவ்வளவு தூரம் மிக பெருந்தொகையான மக்களும் மாணவர்களும் உறவினர்களும் அங்கு வருகை தந்திருந்தவர்கள். இருபத்தெட்டாம் தேதி வைபவ ரீதியாக எங்களுடைய பாடசாலை எங்களுடைய கையளிக்கப்பட்டாலும் உண்மையாகவே இந்த மிகப்பெரிய கவலை தொடர்ந்து நாங்கள் அங்க வகுப்பறைகளை நடாத்த முடியாமல் போய்விட்டது.
படைத்தரப்பால பாடசாலையை சென்று பார்ப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் நீங்கள் முதன் முதலாக அங்கு சென்று பார்த்தபோது உங்களின் உணர்வுகள் எப்படி இருந்தன?
முதல் பா முதல் பார்த்த போது அங்கே அழுதவர்களும் உண்டு. எங்களுடைய பாடசாலை இப்படி ஒரு கேவலமான நிலையில இருக்குதா என்று அதை பார்த்து மனவருத்தப்பட்டவர்களும் கண்ணீர் விட்டவர்களும் கூட உண்டு. அங்கு படித்த பழைய மாணவர்கள் உண்மையாகவே மிகவும் மனவருத்தப்பட்டார். இப்படி அந்த ஒரு நிலைக்கு வந்து விட்டது எங்களுடைய பாடசாலை. அப்ப அவர்கள் கூட எங்களோட காட்சி கொண்டவர், சார் நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் நாங்கள் செய்வதற்கு தயார், இந்த பள்ளிக்கூடத்தை மிக விரைவாக கட்டி எழுப்ப வேணும் என்று சொல்லி. உண்மையாக எங்களுக்கும் இந்த ஆசிரியர்களுக்கும் கூட மிகவும் இந்த எவ்வளவு சரியாக கட்டி எழுப்பலாமோ அவ்வளவு சரியாக கட்டி எழுப்ப வேணும். ஏன்னா அவ்வளவு கேவலம். நான் சில படங்கள் உங்களுக்கு அனுப்புறேன், ஏற்கனவே அனுப்பியிருக்கேன். அதன் மூலம் நீங்கள் பார்த்தா மிக தெளிவாக தெரியும் என்ன நிலப்பாட்டில் இருக்குது அந்த பாடசாலை. ஒரு மிக பழைய காலத்துல இந்த பிரமிட்டுகள் இருந்த மாதிரி தான், எகிப்துல இருந்த பிரமிட்டுகள் மாதிரி தான் அந்த பாடசாலையில தோற்றம் இருக்குது.
அடுத்ததாக திறப்பு விழா முடிவடைந்ததன் பின்னர், அதாவது ஒரு நாட்களின் பின்னர் பாடசாலை வசாவிளானில் சொந்த இடத்தில் இயங்கும் என்றும் அதற்காக நீங்கள் தளவாடங்கள் பொருட்களை எல்லாம் பாடசாலையிலிருந்து ஏற்றி கொண்டு சென்றதாகவும் பல்வேறு ஊடகங்களிலும் செய்தி வெளியானது. அந்த விடயம் பற்றியும், அடுத்ததாக பாடசாலை சொந்த இடத்துக்கு சென்று இயங்குவது, தொடர்ச்சியாக இயங்குவது தொடர்பாக அதில் உள்ள கஷ்ட நிலைமைகள் பற்றி உங்களின் கருத்துக்களை கூறவும்.
அன்று நாங்கள் தளபாடங்கள் ஏற்றி கொண்டு போவோம். நாங்கள் திறப்புழாவில் அன்று தளபாடங்கள் எல்லாம் ஏற்றி மாணவர்கள் ஓரளவு தளபாடங்கள் ஏற்றி கொண்டு அந்த விழா நடாத்துவதற்காகத்தான் அந்த தளபாடங்களை ஏற்றி கொண்டு போனாங்க. அந்த மாணவர்களை நிற்க வைத்தோ பெற்றோர்களை நிற்க வைத்தோ நீண்ட நேரம் நிற்க வைத்தோ ஒரு நிகழ்வை நடாத்த முடியாது. அந்த வகையில தளபாடங்கள் ஏற்றி கொண்டு போனாங்க. நாங்கள் திரும்பி ஏற்றி கொண்டு போக வேண்டிய யாரும் சொல்லவில்லை. வகுப்பறைகள் நடத்த முடியாது இந்த பாட்டு இருக்கு. ஊடகங்கள் என்ன சொல்றதை பற்றி நான் சிந்திக்க முடியாது. என்னுடைய கருத்து, அங்க வகுப்பறை தொடர்ந்து வகுப்பறை நடந்தது. சாதாரணமாக குடிக்கிற தண்ணீர் கூட சரியாக அது நாங்க செய்ய முடியவில்லை. அதை விட அடிப்படை வசதிகள் இப்ப கூடம் மலை கூடம் இப்படி கன பிரச்சனை இருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு ஒரு வகுப்பறை பாதுகாப்பான வகுப்பறை அங்க இல்லை. அப்ப அந்த நிலையில நாங்கள் தொடர்ந்து மாணவர்களை அங்க வைத்துக் கொண்டு இருக்க முடியாது. அப்ப அந்த நிலையில தான் திரும்பி வந்த நாங்கள் திரும்பி வந்து பாடசாலையை ஓரளவேனும் இப்ப என்னால நாங்கள் அங்க இனம் காணப்பட்ட அடிப்படையில மூன்று கட்டடங்கள் ஓரளவுக்கு திருத்தக்கூடியதாக இருக்கு. கூரை போட்டால் ஓரளவுக்கு வகுப்பறைகளை நடாத்தலாம்.
ஆமாம்
அப்படி இனங்காணப்பட்ட வகுப்பறைகளை திருத்த வேணும். ஏனைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தி வகுப்பறைகள் மட்டும் நாற்பத்தி எட்டு பேர்.
ஆமாம்
அதை விட ஏனைய வசதிகள் இருக்கு, லேப் இருக்குது, ஐசிடி சென்டர் இருக்கு, லைப்ரரி இருக்கு. இன்றைய நவீன உலகில் இன்றைய மாணவர்களுக்கு எவ்வளவோ தேவை இருக்கு. எவ்வளவோ எவ்வளவோ dance room, music room, home science room, இப்படி எத்தனையோ தேவைகள் இருக்கு. ஒன்றும் இல்லாத நிலையில மாணவர்களை கொண்டு போய் அங்க ஒன்றுமே செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாடுல நாங்கள் திரும்பி வந்த நாங்கள். இங்கும் கஷ்டம், அங்கும் கஷ்டம். அதான் ஆகப்பெரிய பிரச்சனை. இருக்கிற இடத்திலும் கஷ்டம். மழை பெய்தால் வகுப்பறைகள் நடாத்த முடியாது, தூவானம் அடிக்கும், ஒழுக்கு, இப்படி பல்வேறு இடைஞ்சலுக்கு மத்தியில்தான் மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். அப்ப அங்கேயும் வகுப்பறை நடத்த முடியாது, இங்கேயும் நடத்த முடியாது ஒரு நிலையில இந்திய நிலையில இந்த பாடசாலையை ஆஹ் ஒழுங்காக ஆக குறைந்தது என்னும் ஒரு குறிப்பிட்ட சில தினங்களுக்குள்ளாவது குறிப்பிட்ட மாதங்கள் தான் சொல்ல முடியும். நாங்கள் ஆக குறைஞ்சது ஜனவரியை எதிர்பார்க்கிறோம். அதுக்கு இடையில இந்த பாடசாலையை நாங்கள் எங்கள் எங்களை பொறுத்தவரையில மாணவர்களும் அங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் நான் உட்பட அதிபர் உட்பட பெற்றோர்களும் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் இந்த வேலையையும் செய்து தருவதற்காக.
ஆமாம்
ஆனால் இந்த நிதி என்பது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆமாம்.
அந்த நிதியை நான் இப்ப நான் என்ன பொறுத்தவரை நான் எதிர்பார்க்கிறது உடனடியாக உதவி செய்யக்கூடிய நம்முடைய பழைய மாணவர்கள்.
நீங்கள் பாடசாலையை சென்று பார்த்தபோது பாடசாலையின் அனைத்து பகுதிகளையும் சென்று பார்ப்பதற்கு படைத்தரப்பால் அனுமதி வழங்கப்பட்டதா? பாடசாலையின் நிலைமை எவ்வாறு இருந்தது?
நாங்கள் பார்த்தது பாடசாலையின் கட்டடங்கள் உள்ள பகுதி, அங்கால எல்லாம் காடாக இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு நூறு தரப்பு காணியை தான் நாங்கள் இப்போ துப்புரவாக்கி வச்சிருக்கிறோம். பாடசாலை கட்டடங்கள் உள்ள பகுதிகளை மட்டும்தான் துப்புரவாக்கி அதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அங்கால பார்த்தா காடாகத்தான் இருக்கு, காடு. அதே பெரிய அதாவது பெரிய ஒரு வேலை திட்டம். அப்ப உங்களுடைய எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த எல்லோருடைய ஒத்துழைப்பும் இருக்குமே என்று சொன்னால் நாங்கள் மிக உஷாரா இருக்கிறோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு குடாநாட்டில் ஒரு சிறந்த ஒரு பாடசாலையாக இந்த பாடசாலையை கட்டி எழுப்ப வேண்டும். இப்போ உதாரணமா பார்க்க போனால் ஒரு விளையாட்டு மைதானம் கூட கிட குடாநாட்டுல நானூறு மீட்டர் கிடா கொண்ட நீளகலம் கொண்ட ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அது விளையாட்டு சிறந்த விளையாட்டு போட்டியை நடாத்துவதற்கு ஒரு சிறந்த விளையாட்டு மைதானம் இல்லை குடாநாட்டில்.
ஆமாம்.
எல்லாம் வரிகா நிலையை வந்து பார்த்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு செய்யக்கூடிய போதிய அளவு காணி எங்கட பாடசாலைக்கு தான் இருக்கு.
ஆமாம்.
இந்த யாழ்ப்பாண குடாநாட்டுல மிக கூடுதலான காணியை கொண்ட பாடசாலை எங்களோட பாடசாலை தான்.
எங்களோட
அப்ப நிச்சயமாக ஒரு சிறந்த பாடசாலையாக கட்டி எழுப்ப முடியும். சிறந்த மைதானம், சிறந்த கட்டட வசதி, சிறந்த ஆய்வு கூடங்கள் என்று சொல்லி, சிறந்த வகுப்பறைகள் என்று சொல்லி இவ்வாறு சிறந்த முறையில கட்டி எழுப்ப முடியும்.